தமிழீழ விடுதலை புலிகளின் கருணா அம்மான் பிளவில் நடத்திய அதிமுக்கியஸ்தர் யார்? தென்னிலங்கை அமைச்சரின் திடுக்கிடும் தகவல் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil TV யினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். தமிழீழ விடுதலை புலிகளின் கிழக்கு மாகாண தளபதி கருணா அம்மானை பிரித்து அவர்களை இரண்டு துண்டுகளாக்கியது அலிசார் மௌலானா என தியாகம் போற்றப்படும் என ஸ்ரீலங்காவின் சுகாதார அமைச்சர் பத்து ஆண்டுகள் கடந்து அதன் உண்மையை தெரிவித்திருக்கின்றார் சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்தின. இதை கச்சிதமாக அலிசார் மௌலானா செய்து முடித்ததாகவும் இதனாலேயே தமிழீழ விடுதலை புலிகளின் போர் தோல்வியடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் போர் முடிவுக்கு வந்தது, சமாதானம் ஏற்பட்டதாகவும் அமைச்சர் ராஜித சேனாரத்தின விளக்கம் அளிக்கின்றார். இந்த நாடு பிரிக்கப்பட முடியாது என பேசப்படும் போதெல்லாம் அலிசார் மௌலானாவின் தியாகம் பேசப்படும் என்றும் ராஜிதா அவருக்கு புகழாரம் சூட்டியிருக்கின்றார். சீன அரசின் இருநூற்றி முப்பத்தி நாலு மில்லியன் ரூபாய் நிதியுதவியில் மட்டக்களப்பு ஏறாவூர் ஆதார மருத்துவமனையில் மூன்று மாடிகளை கொண்ட கட்டடத் தொகுதி அமைக்கப்பட்டுள்ளது. இதன் அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இடம்பெற்றது. இதில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போது அமைச்சர் ராஜித சேனாரத்தின இந்த தகவலை கசியவிட்டிருக்கின்றார். அலிசார் மௌலானா தமிழீழ விடுதலை புலிகளை இரண்டாக பிளவுபடுத்தப்படாவிட்டால் இன்று எம்மால் தமிழீழ விடுதலை புலிகளை தோற்கடித்திருக்க முடியாது என, இதனால் எவர் இதை சொன்னாலும் எவர் எதை மறுத்தாலும் இலங்கை வரலாற்றில் இந்த நாடு பிரிக்க முடியாத நாடு என்று பேசப்படும் வேளைகளில் எல்லாம் அலிசார் மௌலானா தியாகம் நினைவு கூறப்பட வேண்டும் என்று அமைச்சர் ராஜித சேனாரத்தின விளக்கம் அளிக்கின்றார். இன்று நான் அமைச்சருக்கான பாதுகாப்பில் மாத்திரமே வந்திருக்கின்றேன். மேலதிக பாதுகாப்பு எதுவும் கிடையாது. இல்லாவிட்டால் என்னால் இன்று இவ்வாறு சொற்ப பாதுகாப்புடன் வர முடியாது. இந்த நிலை ஏறாவூருக்கு மாத்திரமல்ல, முழு நாட்டுக்கும் பொருந்தும். அலிசார் மௌலானா இந்த விடயத்தை செய்யும் போது என்னுடன் பேசினார். அப்போது நான் சொன்னேன், இது நல்ல பெருமதியான வேலைதான், ஆனால் அதன் பின்னர் நீங்கள் உயிரோடு வாழ முடியாது என செய்து முடித்துவிட்டு வருகின்றேன் என்றார். வேண்டாம், இந்த பக்கம் வர வேண்டாம் என்றேன். பின்னர் அவர் அனைத்தையும் செய்து முடித்துவிட்டு நாடு கடந்து அமெரிக்கா சென்றார். அங்கு அவரை சந்தித்தோம். அதன் பின்னர் அவர் தனது குடும்ப நண்பரானார். பின்னர் அவர் நாட்டுக்கு வந்து உள்ளூராட்சி மன்றத்திலிருந்து தனது அரசியலை ஆரம்பித்து தற்போது இராஜாங்க அமைச்சராக இருக்கின்றார். எதிர்காலத்தில் பிரதமர் அவருக்கு சலுகை செய்வார் என எண்ணுகின்றார்.
என்று நாங்கள் பார்த்த விடயம் தமிழீழ விடுதலை புலிகளை இரண்டாக உடைப்பதற்கு மிகவும் முக்கிய காரணமாக கருதப்படுபவர் அலிசார் மௌலானா என்று பத்து ஆண்டுகள் கடந்து அதன் உண்மைத்தன்மையை வெளியே சொல்லியிருக்கின்றார் சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்தினா தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil TV யினூடாக தந்திருந்தோம். எமது இந்த தகவலுக்கு உங்கள் கருத்துக்களை வேண்டி நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.